இதுதான்டா சூப்பர் ஸ்டார் பவர், புரிந்துகொண்டு கதறி அழுத இயக்குனர் nelson. லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாராவை வைத்து கோலமாவு கோகிலா என்ற படத்தை இயக்கி திரையுலகில் இயக்குநராக அறிமுகமானவர் nelsondilpkumar. இதில் பெரும் வெற்றியையும் கண்டார். இதனைத் தொடர்ந்து சிவகார்த்திகேயன் நடிப்பில் டாக்டர் என்ற படத்தையும் nelsondilpkumar இயக்கினார். இந்த படமும் 100 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலை பெற்றது. அது மட்டுமின்றி இந்த இரண்டு படத்திற்கும் இசையமைப்பாளராக அனிருத் இசையமைத்தார். பாடல்களும் பெருமளவில் ஹிட் அடித்தது. இப்படி இயக்குநராக அறிமுகமான இரண்டு திரைப்படங்களும் வெற்றி வாகை சூடியதை அடுத்து தளபதி விஜயை வைத்து பீஸ்ட் என்ற படத்தை இயக்க ஆரம்பித்தார் nelson. அதோடு இப்படத்தின் அரபிக்குத்து, ஜாலியோ ஜிம்கானா போன்ற பாடல்கள் வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றதால் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு மேலோங்கியது. அந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 13ஆம் தேதி தளபதி விஜய், பூஜா ஹெக்டே, செல்வராகவன், VTV Ganesh, Aparna Das மற்றும் யோகி பாபு என பலர் நடித்த பீஸ்ட் திரைப்படம் திரையரங்குகளில் வெளியானது. முன்னதாக இப்படத்தின் ட்ரெய்லர் வெளியான பொழுதிலிருந்து இப்படம் யோகி பாபுவின் கூர்கா படத்திலிருந்து காப்பி அடிக்கப்பட்டதாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டது. அதோடு படம் வெளியான பிறகும் இதற்கு முன்பாக விஜய் நடிப்பில் வெளியான மாஸ்டர், சர்க்கார் போன்ற படங்களின் வசூலை விட இப்படம் மிக குறைவான வசூலை பெற்றதாகவும், படத்தில் இசை, ஒளிப்பதிவு, நடிகை, நடிகர் என அனைத்தும் இருக்கிறது, ஆனால் கதை மட்டும் இல்லை என எதிர்மறையான விமர்சனங்களை இயக்குனர் nelson பெற்றார். இதனைத் தொடர்ந்து உலக நாயகன் கமலஹாசன் நடிப்பில் இயக்குனர் lokeshkanagaraj இயக்கத்தில் விக்ரம் படம் வெளியானது. இப்படம் இதுவரை கமலஹாசன் நடிப்பில் வெளியான படத்தை விட அதிக வரவேற்பையும் வசூலையும் பெற்றது. இதனால் இவ்விரண்டு படமும் ஒப்பிட்டு பீஸ்ட் படம் படுதோல்வியடைந்ததாக கூறப்பட்டது. இந்த நிலையில் கடந்த ஆண்டு பிரபல தனியார் பத்திரிகை நிறுவனமான விகடன் அந்த ஆண்டிற்கான திரைப்பட விருதுகளை அறிவித்திருந்தது. அதில் nelsondilpkumarக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. அந்த விழாவிற்கு வருகை தந்த இயக்குனர் நெல்சனை சரியாக வரவேற்காமல், நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கும் சரியான வழியையும் காட்டாமல் இயக்குனர் lokeshkanagaraj வருகிறார் என்று பாதுகாப்பிற்கு இருந்த வீரர்களும் மற்ற கூட்டங்களும் அங்கு சென்று இயக்குனர் நெல்சனை மரியாதை குறைவாக நடத்தியது போன்ற சம்பவம் நடந்திருந்தது. இதுகுறித்த வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் அதிகமாகவே பரவியது. இதனைத் தொடர்ந்து அனைத்து அவமானங்களுக்கும் பதிலடி கொடுக்கும் வகையில் இயக்குனர் nelsondilpkumar சூப்பர் ஸ்டார் நடிப்பில் ஜெயிலர் படத்தை இயக்கினார். ஜெயிலர் படம் இதற்கு முன்பாக அவர் இயக்கிய கோலமாவு கோகிலா மற்றும் டாக்டர் ஆகிய இரண்டு படங்களை விட சூப்பர் ஹிட் ஆனது. இந்த நிலையில் 2023 நடப்பாண்டிற்கான கலாட்டா விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சியிலும் இயக்குனர் nelson கலந்து கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த முறை நெல்சனுக்கென தனியான வரவேற்பும் அனைவரும் உற்சாகத்துடன் கரகோஷம் எழுப்பியும் வரவேற்றுள்ளனர். அது மட்டுமின்றி இந்த முறை நிகழ்ச்சியில் இருந்த அனைத்து பாதுகாப்பு வீரர்களும் அவரை பாதுகாப்பாக அழைத்துச் சென்ற காட்சிகள் இணையதளங்களில் வைரலாகி வருகிறது. இதனால் மகிழ்ச்சியடைந்த nelson, கடந்த முறை விஜய் கொடுக்காததை இந்த முறை சூப்பர் ஸ்டார் கொடுத்து விட்டார், இது போதும் தலைவா வாழ்நாளில் எனக்கு என nelson உருகியதாக சினிமா விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.